என்னையை பொறுத்தளவுக்கு வந்து அடித்தட்டு மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் வந்து மேன்மையான தரமான ஒரு அரசு சர்வீஸ் கொடுக்கணுன்றது என்னுடைய அடிப்படை நோக்கமாக இருந்தது. ஏன்னா இப்போ வந்து த காசு இருக்கிறவங்க வந்து பிஸ்லரி வாட்ரு, இந்த மாதிரி அக்வாஃபினா வாட்ரு, இந்த மாதிரி வேறு வேறு கம்பெனி வாட்டருங்களை வந்து வாங்கி குடிச்சிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பட்டு நம்ம க- அரசு நீரை நம்பி இருக்கிற மக்களுக்கு சுகாதாரமான தண்ணீரை கொடுக்குறோமா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அப்படி பண்ணும்போது சிஸ்டத்தை சரி பண்ணணும். இப்போ நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லலாம், ஆனால் வந்து அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணாத வரைக்கும் சிஸ்டம் வந்து ஸ்டாண்டர்டைஸ் ஆகாது. கடைசி நாளாக சோர்ஸ்லேருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் ஸ்டாண்டர்ட் பண்ணுறதுக்கான சில ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. அந்த ப்ரோட்டோகால்ஸ் எல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிச்சி நம்ம B I S certification, bureau bureau of Indian ஸ்டாண்டர்ட்ஸ்னு சொல்கிற அவங்களுடைய என்ன ஸ்டாண்டர்ட் இருக்கோ அந்த ஸ்டாண்டர்டில் வந்து நம்மளுடைய சோர்ஸ்லேருந்து கடைசி டெலிவரி பாயிண்ட் வரைக்கும் வந்து சரி பண்ணுறதுக்கான எல்லா ஸ்டாண்டர்ட் ப்ரோட்டோகால்ஸையும் வந்து நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்தோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கு திட்டம். இதன் மூலம் என்ன ஆகுதுன்னா, நமக்கு வந்து நமக்கு மேலே இன்னொருத்தர் மானிட்டர் பண்ணுறது ரெடியாக இருக்கிறார். இப்போ நான் நல்ல தண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறத வந்து நான் மட்டும் சொன்னால் பத்தாது, அது மேலே இருக்கிறவங்களும் பார்த்து மானிட்டர் பண்ணி சொல்லணும். ப்ளஸ் நான் இன்றைக்கி இருக்கிறேன், இன்றைக்கி பெங்களூர் குடிநீர் வடிகால் வாரிய தலைவராக இருக்கிறேன், இன்றைக்கி நான் இருக்கிற வரைக்கும் மேனேஜ்மெண்ட் பண்ணி நல்ல தண்ணீர் கொடுக்கணும்னு வச்சுக்கலாம். ஆனால் வந்து இன்னும் லாங் டேர்மில் வந்து இதுக்கு வந்து ஒரு அமைப்பு மேலிருந்து மானிட்டர் பண்ணுற கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் வந்து it will take care. நம்ம வந்து இன்றைக்கி இருந்து பண்ணுறதை விட நம்ம இல்லைன்னா கூட அதை பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டத்தை ரெடி பண்ணுறதுக்காக இந்த பிஐஎஸ் சிஸ்டத்தை வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இதன் மூலம் வந்து every point of water intake, treatment, distribution எல்லாமே வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணி அதை பிஐஎஸ்க்கு வந்து அப்ளை பண்ணோம். அவங்களும் வந்து வெரிஃபை பண்ணாங்க. ரெண்டு கட்டத்தில் வந்து இதை ஆய்- ஆய்வு செஞ்சாங்க. ஏன்னா அவங்க இது அவங்களுடைய பிரச்சனை, ஏன்னா வந்து சும்மா சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. அதனால் எல்லாத்தையுமே ஒரு ஒரு மைக்ரோ மைக்ரோவாக வந்து அவங்க வந்து பார்த்துட்டு எல்லாமே சிஸ்டம் கரெக்டாக இருக்குது, நம்ம ஸ்டாண்டர்ட் படி இருக்குன்னு சொல்லி முதல் கட்டத்தில் பாஸ் பண்ணி ரெண்டாவது கட்டத்துக்கும் வந்து பெரிய அளவில் வந்து அறிவியல் விஞ்ஞானிகள்லாம் வந்து தர பரிசோதனை பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இடி இந்த என்டையர் இந்தியாவில் வந்து முதன் முதலாக வந்து ஒரு அரசு குடிநீர் வடிகால் வாரியம் வந்து பிஏ சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கிறது வந்து பெங்களூர் குடிநீர் வடிகால் வாரியம் தான் வாங்கியிருக்குது. அதன் மூலம் வந்து மக்களுக்கு வந்து அடித்தட்ட மக்களுக்கும் வந்து பிஐஎஸ் தர நீரை வந்து நம்ம கொடுக்க முடியுன்ற ஒரு அஷூரன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இதனோட மக்களை வந்து நிறைய காவேரி தண்ணி நமக்கு வந்து குடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஏற்பட்டிருக்குது. நல்ல தண்ணி கொடுக்குறோம், அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டத்தை ரெடி பண்ணிட்டு வரோம்.